வணக்கம் இன்றைக்கு விளம்பர மோகத்திலே மூழ்கியிருக்கிற ஸ்டாலின் திமுக அரசின் உண்மை முகத்தை தோல்வித்துக் கருத்துகின்ற வகையிலே கழக அம்மா பேரவையினுடைய திணைப் பிரச்சாரம் எட்டாவது வாரமாக தமிழகம் எங்கும் கழக அமைப்பிரிதான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே இந்த வாரம் மிக சிறப்பாக நடைபெற்ற அனைவருக்கும் அழைப்பை விடுக்கவில்லை ஏழு வாரங்கள் மக்களை சந்தித்து மக்களிடத்தில் நம்முடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐஆர் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலான அம்மாவினுடைய அரசு மீண்டும் மலர் செய்வதற்கு நீங்கள் எடுத்து வைத்திருக்கிற அந்த வாதர்கள் மக்களிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது இன்றைக்கு மக்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது கடும் கோபத்தில் இருப்பது கடும் கொந்தளித்துறை இருப்பதை நாம் அறிய முடிகிறது ஆகவே மக்களை நேரிலே களத்திலே சந்தித்து ஒவ்வொரு வீட்டுக்கும் புரட்சி எடப்பாடி எடப்பாடிய சாதனைகளை நாம் கொண்டு செல்ல வேண்டும் அதுதான் அம்மா பேரவனுடைய லட்சியம் அதை வாக்குகளாக மாற்றி புரட்சி தமிழக எடப்பாடியுடைய தலைமையிலே ஒரு வெற்றி சரித்திரம் படைக்க வேண்டும் அதுதான் நம்முடைய இலக்கு ஆகவே இன்றைக்கு எட்டாவது வாரமாக நாம் ராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டாலின் திமுக அரசு உண்மை முகத்தை தோட்டையாட்டு அவர்கள் இருக்கிற வெளியிடுகிற அன்று தொகுதி அதனாலே இன்றைக்கு உண்மை முகம் பெட்ட வெளிச்சமாக்கப்பட்டிருக்கிறது ஆக இந்த துண்டு பிரசவம் என்பது வெறும் காகிதத்தில் அச்சடிக்கப்பட்ட வார்த்தைகள் அல்ல ராவிட முன்னேற்றக் கழக அரசு வீட்டுக்கு அனுப்புகிற பிரமாஸ்தரம் என்பதை கழக புரட்சித் அம்மா பேரவை நிர்வாகிகள் நிரூபித்து காட்டது தினம் அரசு தனி தீர்மானம் கொண்டு வந்தது கட்சி தீவை மீட்டெடுப்போம் தீர்மானத்தில் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் ஜனநாயக முறைப்படி அவர்கள் தன்னுடைய வாதத்தை முன்வைப்பதற்கு கூட எத்தனை எத்தனை குறுக்கீடுகள் எத்தனை எத்தனை தடைகள் அத்தனையும் தாண்டி அவர் உண்மையை உலகத்திற்கு சொன்னார் காரைபார்த்து நீங்கள் மீட்டெடுப்பதாக நீங்கள் நடத்துகிற நாடகம் மக்கள் நம்புவதற்கு ஒரு நாளும் தயாராக இல்லை தேர்தல் வருகிற காரணத்தினாலே நீங்கள் அதை முன்னிறுத்தி செய்வதாக மக்கள் எண்ணுகிறார்கள் என்பதை மக்களுடைய என்ன ஓட்டத்தை எடுத்து சொன்னார்கள் பிரச்சனை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே தமிழகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு யார் காரணம் கச்சத்தீவு நம்முடைய இந்தியாவினுடைய ஒரு அங்கம் ஆக அந்த அங்கத்தை அவர்கள் பிரித்து கொடுக்கிற போது ஒரு கடுமையான எதிர்வினை அவர்கள் ஆற்றியிருந்தால் அன்றைக்கே அதை தடுத்து நிறுத்திக்க முடியும் ஆனால் அன்றைக்கு ஒப்புதல் வழங்கிவிட்டு இன்றைக்கு சாக்கு போக்கு சொல்வது என்பது எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் நம்முடைய உரிமை பறிபோய் இருக்கிறது அதனால் இன்றைக்கு மீனவர்கள் படுகிற துன்பங்கள் துயரங்கள் நாம் சொல்லால் வடிக்க முடியாது உயிர் பறிபோவது மட்டுமல்ல படகுகள் உடைமைகள் என்று உடமையும் பறிபோகிற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம் கடலிலே எல்லையை வகுத்து அவர்கள் எப்படி மீன்பிடிக்க முடியும் பிரச்சனைக்கு மூல காரணமாகவும் முழுமுதல் காரணமாகவும் திமுக தான் இருக்கிறது என்பதை புரட்சித்தலை இதே அம்மா அவர்கள் தெளிவாக சொல்லும் எந்த அரசு மத்தியில இருந்தாலும் இதற்கு தீர்வு காணுவதற்கு தயக்கம் காட்டுவதை உணர்ந்த புரட்சித்தலை அம்மா அவர்கள் கழக பொதுச்செயலராக அனைத்துமே அண்ணா முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஒரு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்தார்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னு அம்மாவுடைய ஆட்சி மறந்ததற்கு பிறகு வருவாய்த்துறையை அரசின் சார்பில் இணைத்துக் கொண்டாங்க இதுதான் உண்மை நிலவரம் எப்படி காவேரிக்கு புரட்சித்தலைவர் இதயத்தேவ அம்மாவில் சட்ட போராட்டம் நடத்தி ஐம்பது ஆண்டு நாள் பிரச்சனைக்கு தீர்வு கண்டாலோ எப்படி முல்லை பெரியாருக்கு புரட்சித்தலைவர் இதயத்தேவ அம்மாவில் சட்ட போராட்டம் நடத்தி இரண்டாயிரத்தி பதினாலே நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்தலாம் என்ற தீவு கேட்டார்களோ அதேபோன்று கட்சி தீவிலும் சட்ட போராட்டம் நடத்துவதற்கு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள்தான் அந்த வழக்கை நீதிமன்றத்தில் தொடங்கினார்கள் என்பது இந்த நாட்டு மக்கள் என்றாக ஒரே கேள்விதான் கேட்டார்கள் வி சிங் பிரதமராக இருக்கிற நீங்க மத்திய அமைச்சர்கள் இருப்பீர்கள் ஐக்கிய குஜராத் அவர்கள் மத்திய அமைச்சர்கள் தேவகோடா மத்திய அமைச்சர்கள் வாஜ்பாய் அவர்கள் இருக்கிற போது திமுக மத்திய அமைச்சர்கள் இருந்தது மன்மோகன் சிங் இருக்கிற போது திமுக மத்திய அமைச்சர்கள் இப்படி பதினேழு ஆண்டு காலம் திமுக மத்திய அமைச்சர்கள் இருந்தபோது அப்போதெல்லாம் மவுனம் காட்டினது இப்போது நீங்கள் மீட்டெடுக்கிறோம் என்று தேர்தல் காலத்தில் காட்டுகிற இந்த பொம்மை விளையாட்டு நாடகத்தை மக்கள் ஒரு பொழுதும் நம்ப மாட்டார்கள் என்பதை மாண்களை எதிர்கட்சி தலைவர் அவர்கள் தோல்விக்கு காட்டினார்கள் அதை நம்முடைய கழக அம்மா பெயரை உயிரிழந்தாக எடுத்துச் செல்ல வேண்டும் அதோடு தற்போது தென் மாவட்டத்தில் ஒரு பதட்ட நிலையை நாம் பார்க்கின்றோம் எம்ரான் படத்திலே முல்லைப் பெரியார் அணை குறித்து ஒரு சர்ச்சை வசனங்கள் அந்த வலுக்கும் எதிர்ப்பை கண்டுகொள்ளாமல் இந்த திமுக அரசு இருக்கிறது எப்போதும் போல அது மவுனம் காத்து வருகிறது பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு நிபுணர் குழுக்களால் அணையை ஆய்வு செய்ததில் புரட்சித்தலை அம்மாவுக்கு தொடுக்கப்பட்ட அந்த வழக்கில் இரண்டாயிரத்தி பதினாறில் நீர்மட்டத்தை உடனடியாக நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியும் பேரி அணியை சீர் செய்ததற்கு பிறகு ரெண்டு அடியும் உயர்த்தி பெறலாம் என்று உச்சநீதிமன்றத்தில் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் விவசாயிகளுடைய வயிற்றில் பாதுகாக்கின்ற தீர்ப்பை அன்றைக்கு ஒரு சட்ட போராட்டம் நடத்தி அதை பெற்றுக் கொடுத்தார்கள் இந்த தீர்ப்பை அவமதிக்கும் வகையிலே கேரளாவிலே பல்வேறு சம்பவங்களை அரங்கேற்றி வந்த போதிலும் தற்போது திரைப்படம் மூலம் மேலும் மேலும் பிரச்சனைகளை பெரிதாக்கும் வகையிலே கேரளா தளப்பில் செயல்பட்டு வருவது நமக்கு கவலை அளிக்கிறது சமீபத்தில் வெளியான எம்ரான் திரைப்படத்தில் முல்லைப் பெரியார் அணை தொடர்பான சர்ச்சைக்குரிய வசனங்கள் உடனடியாக நீக்க வலியுறுத்தி தென் மாவட்டங்களில் இருக்கிற விவசாய சங்கங்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள் பிரச்சினை விஸ்வரூபம் எடுத்து வரும் நிலையிலே திமுக அரசு எவ்வித கருத்தும் சொல்லாமல் மௌனம் காத்து வருவது நமக்கு மிகப்பெரிய கவலையும் வேதனையும் ஏற்படுத்துகிறது கேரளாவிலே ஆளும் கம்யூனிஸ்ட் திமுக கூட்டணி கட்சியாக இருந்தாலும் விவசாயிகளின் நலன் கருதி உடனடியாக கேரளா முதல்வர் பிரலாய் விஜயன் அவர்கள் இந்த மாநாடு தேசிய மாநாடு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய மாநாடு மதுரையிலே தான் நடைபெறுகிறது முதல்வர் அவர்களும் கூட இந்த தேசிய மாநாட்டில் இன்றைக்கு கலந்து கொள்வதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது முதல்வர் முன்னாள் விஜயன் அவர்களோடு கலந்து பேசி இந்த எம்ரான் திரைப்படத்தில் இடம்பெற்றுள்ள இந்த சர்ச்சைக்குரிய ஆதாரம் இல்லாத அடிப்படை ஆதாரம் இல்லாத அந்த வசனங்களை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலே விவசாயிகள் இருக்கிறார்கள் ஆகவே இதுகுறித்தும் முதல்வர் அவர்கள் எப்போதும் போல தமிழகத்துடைய ஜீவாத உரிமைகளுக்கு குரல் கொடுக்காமல் மௌனம் காப்பது அது சாமந்திய தனமாக அவர் நினைத்தாலும் கூட அது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை முதல்வர் அவர்கள் உணர்வார்கள் என்பதை விவசாயிகள் நம்பிக்கையோடு போராட்டத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள் இதுபோன்று இந்த பாராமுகமாக ஸ்டாலின் திமுக அரசு மக்களுடைய நலனிலே அக்கறை இல்லாமல் பாராமுகமாக விளம்பர மோகத்திலே மூழ்கியிருக்கிற இருக்கிற அரசாகத்தான் ஸ்டாலின் திமுக அரசு இருக்கிறது அவை மாங்குகின்ற எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சட்டமன்றத்திலே அவருடைய தார்மீக அனைத்து அண்ணா முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்கட்சி தார்மீக கடமையாற்றுகின்ற வகையிலே மக்களுக்கான உரிமை குரலாய் அண்ணா நாடு முன்னேற்ற கழகம் எப்படி காவேரியாக இருந்தாலும் உதயகுதியாக இருந்தாலும் பாலாளாக இருந்தாலும் கச்ச இருந்தாலும் எப்படி அதை முன்னெடுத்து சென்றது காவிரி டெல்டா பகுதியில் அங்கே நீட்டேன் நீட்டேன் மூலமாக ஆபத்து என்று சொல்ல உடனடியாக பாதுகாக்கப்பட்ட மக்கள் வந்து அங்கே புரட்சி தலைமுறை எடப்பாடி அவர்கள் அரசு சட்டம் இயற்றினார் இதுதான் வரலாறு அதே போல ஐந்தாண்டுகள் பிரச்சனைக்கு சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி கண்டார்கள் அதற்கு உடனடியாக செயல்படிவம் கொடுப்பதற்கு நாடாளுமன்றத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் முடக்கினார்கள் கூட்டணி இருந்தாலும் அந்த கூட்டணி தர்மத்தை தாண்டி தமிழக விவசாயிகளுடைய நலன்தான் எங்கள் உயிரும் மேலான நலன் என்பதை புரட்சி தலைவர் இதே அம்மாவர்கள் காவிரிக்கு உயிர் கொடுக்க தன் உயிரை படைய வைத்து எண்பத்தி நான்கு மணி நேரம் உண்ணாவது அட போராட்டம் இது இதுபோன்ற மனித நேயம் மிக்க மக்கள் மீது அக்கறை உள்ள மக்களை நேசிக்கிற தலைவர்களை கொண்ட இயக்கம் அளிக்கும் அண்ணாதாவோட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் அவருடைய வன் வடிவமாக அவருடைய வழி சோழலாக இன்றைக்கு மனித நேயத்தினுடைய மொத்த உருவமாக மக்களுக்காக தண்ணீர் அர்ப்பணித்திருக்கிற ஒரு தலைவரை நாம் பார்த்திருக்கிறோம் ஆகவே அவருடைய கருத்தை வலுப்படுத்திக்கிட்டவர்கள் அம்மா பேரவை தொண்டர்கள் கழக கண்மணிகளை உடனே புறப்படுத்துகிற களத்துக்கு திமுக ஸ்டாலின் திமுக அரசினுடைய உண்மை முகத்தை போரவித்து காட்டுவோம் அவர்கள் அள்ளி விடுகிற அந்த பச்சை பொய்யை நாம் பச்சை தமிழர் புரட்சித் தலைவர் எடப்பாடி வழிவின்றி நாம் அதை தடுத்து நிறுத்தி வெற்றி காண்போம் மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம் தமிழ்நாடு புரட்சி திறமையா எடப்பாடியுடைய தலைமையிலே அம்மாவின் அரசு மலர்வதற்கு உறுதிபூந்து உழைப்போம் வெற்றி நமது நன்றி வணக்கம்